வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு நல்ல விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கு, ஒரு கெட்ட விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கு. நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிஞ்சது காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கெட்ட விஷயம் என்னன்னா பார்த்தீங்கன்னா வந்து தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரு சிறு அதிரடியில் காணப்படுது, தற்காலிகமான அதிரடியாகவே பார்க்கப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக நம்மளுக்கு வந்து இந்திய பங்கு சந்தையும் அமெரிக்க பங்கு சந்தையும் அமைஞ்சிருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் இந்த வாரத்துல பெரிய சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகள் சூழலை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை இன்னைக்கு 93 ரூபாய் 50 பைசாவா இருக்கு. இதே வேலை நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 93,500 ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் நம்மளுக்கு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 93,000 இருக்கிறது. நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 94,500லேருந்து சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சமாக 86,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 85% இருக்கு. இதே வேளையில வந்து 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,325 காணப்படுது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்கு. 8 கிராம் 57,600 காணப்படுது. நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப 58,500லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 50,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேளையில் இதே போல் நம்ம வந்து அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். 22க்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,715 காணப்படுது. இதே வேளையில வந்து நம்மளுக்கு வந்து 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி இருக்குன்னா 53,000 நம்மளுக்கு 720 ரூபாயா காணப்படுது. இதே வேளையில வந்து இதுவும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னே சொல்லலாம். இப்போ 53,000 காணப்படுது. நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்க போது 53,000 இருக்குது. 54,500ல இருந்து குறைந்தபட்சமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னா 48,890 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 85% இருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய பொருளாதாரம் மேம்பட்டுட்டு வருது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையும் வந்து அதிரடியாக உயர்ந்துட்டு வருது. இது மாதிரி இந்திய பங்குச்சந்தை அதிரடியாக உயர்ந்துட்டு வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் இது சூழலையும் நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு 81,968 புள்ளிகள் காணப்படுகிறது. இன்று மட்டும் நமக்கு 268 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. அதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுவதால் நாளை தங்கம் விலையில் மேற்கொண்டு பெரிய சரிவுகளை நாம் எதிர்பார்க்க முடியும். இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து இந்திய பங்குச்சந்தை மீண்டும் இந்த வாரத்தில் 84,000 புள்ளிகளை தொட.